அத்ரி ரிஷி மற்றும் அனுசுயா தேவிக்கும் பிறந்த 3 குழந்தைகளில் முதலாவது குழந்தை சந்திரன் ஆவார். இவர் மகாவிஷ்ணுவை நோக்கி பல காலங்கள் தவமிருந்து பல வரங்களைப் பெற்று மாவீரனாகவும் மகாராஜனாகவும் வாழ்ந்தார். சந்திரனுக்கு தன்னுடைய 27 பெண்களையும் திருமணம் செய்து வைத்தார் தட்ச பிரஜாபதி. திருமணத்தின் போது தட்ச பிரஜாபதி சந்திரனிடம் இருந்து ஒரு உறுதிமொழியை பெற்றுக்கொள்கிறார். அதாவது சந்திரன் தனது 27 மனைவிகளிடமும் சம அளவிலான அன்பினை செலுத்த வேண்டும். எந்த மனைவிக்கும் வேறுபாடு பார்க்கக்கூடாது என்பதே உறுதிமொழியாகும். சந்திரனும் சம்சார பந்தத்தில் ஈடுபட்டு வாழத் தொடங்கினார். ஒரு நாள் சந்திரன் ராஜசூய யாகம் நடத்த எண்ணினார். யாகம் நடத்துவதற்கு முன்பாக பிரம்மலோகம் சென்று நான்முகனான பிரம்மதேவரை வணங்கி ஆசி பெற்றார். பின் தேவலோகத்திற்கு சென்று இந்திரனையும் மற்றும் பல தேவர்களையும் அவர் நடத்தும் ராஜசூய யாகத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தார். தேவர்களின் குருவான பிரகஸ்பதியை நேரில் கண்டு தான் நடத்தும் யாகத்திற்கு தாங்கள் வந்து முன்னிலை வகித்து யாகத்தை நடத்தித் தர வேண்டும் என பணிந்தார். சந்திரனுக்கு பல கலைகளை குருவாக இருந்து கற்றுக் கொடுத்தவர் குரு பகவான் பிரகஸ்பதியாவார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் குரு தன்னால் வர இயலாது எனவும் அதற்கு பதிலாக தனது துணைவியான தாராதேவியை யாகத்திற்கு அனுப்பி வைப்பதாக கூறினார். சந்திரன் ராஜசூய யாகம் நடத்த ஆரம்பித்தார். யாகம் நடக்க நடக்க சந்திரனின் அழகும் தேஜசும் பல மடங்கு அதிகரித்து பரிபூரண இளமை பெற்று உயர்ந்தார். அவரது அழகில் மயங்கிய பல தேவமாதர்கள் அவர் மீது ஆசையும் மோகமும் கொள்ள ஆரம்பித்தனர். அதில் குருவின் மனைவியான தாராதேவியும் சந்திரனின் அழகில் மயங்கி அவர் மீது ஆசைப்பட்டார். தேவமாதர்கள் சந்திரனின் மீது மோகம் கொள்வதை அறிந்த தேவர்கள் அவர் மீது பொறாமையையும் அதிருப்தியையும் கொண்டனர். யாகம் முடிந்ததும் தேவர்கள் தனது தேவிகளுடன் தேவலோகம் செல்ல முயற்சித்த போது பல தேவிமார்கள் வர மறுத்து சந்திரன் உடனேயே தங்கிக் கூடி மகிழ்ந்தனர். அதில் குருவின் மனைவியான தாராதேவியும் ஒருவர். தேவமங்கையர்கள் சிறிது காலம் கழித்து தேவலோகத்திற்கு சென்றனர். ஆனால் தாராதேவி மட்டும் செல்லவில்லை. முதலில் தயங்கிய சந்திரன் அவரின் அழகில் மயங்கி தன் குருவின் மனைவி என்பதனையும் மறந்து தாராதேவியுடன் கூடி மகிழ்ந்தார். யாகம் முடிந்தும் தாராதேவி வராததால் குரு தன் தூதர்களை அனுப்பி அழைத்து வரச் சொன்னார். எனினும் தாராதேவி வரவில்லை.
குரு சந்திரனிடம் தன் துணைவியை அனுப்பி வைக்கும்படி கேட்டபோது சந்திரன், அவர்கள் வந்தால் அழைத்துச் செல்லுங்கள், நான் அவர்களை கட்டாயப்படுத்தி அனுப்பி வைக்க மாட்டேன் என்று கூறினார். குரு எவ்வளவோ முயன்றும் தன் துணைவியை அழைத்துப் போக முடியவில்லை. இறுதியில் இந்த பிரச்சனை சிவபெருமானிடம் சென்றது. சிவபெருமான் சந்திரனை அழைத்து தாராதேவியை குருவுடன் அனுப்பி வைக்கும்படி கூறினார். ஆனால் சந்திரன் சிவபெருமானின் உத்தரவிற்கும் கட்டுப்படவில்லை. சந்திரன், தாராதேவி என்னுடன் விருப்பப்பட்டு உள்ளார். என்னிடம் அடைக்கலம் என்று வந்தவர்களை விரட்டுவது சத்திரிய தர்மம் அல்ல, அடைக்கலம் கொடுப்பதுதான் தர்மம் என்று கூறினார். தன் உத்தரவிற்கு கட்டுப்படாத சந்திரனின் மீது சிவபெருமான் கோபமடைந்து போர் தொடுத்தார். சிவபெருமானுக்கும் சந்திரனுக்கும் ஏற்பட்ட போரினால் இந்த பிரபஞ்சமே பாதிக்கப்பட்டது. பிரபஞ்சத்தில் ஏற்பட்ட அழிவுகளை கண்ட தேவேந்திரன் பிரம்மதேவரிடம் சென்று ஏற்பட்ட அழிவுகளை கூறினார். மேற்கொண்டு போர் தொடர்ந்தால் இந்த பிரபஞ்சம் அழிவைச் சந்திக்கும் எனவும் கூறினார். எனவே பிரம்மதேவர் போரின் நிலையையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் அறிந்து சந்திரனை அழைத்து தாராதேவியை குருதேவருடன் அனுப்பும்படி கூறினார். அதற்கு சந்திரன், நான் தாராதேவியை கட்டாயப்படுத்தி என்னுடன் வைத்திருக்கவில்லை, அவர்கள் விருப்பப்பட்டால் செல்லட்டும், நான் அவர்களை தடுக்கவில்லை எனக் கூறினார். தாராதேவி தன்னுடன் விருப்பப்பட்டு தங்கிவிட்டதால் தன் மீது தவறு ஏதுமில்லை என சத்திரிய தர்மத்தை பிரம்மதேவருக்கே உபதேசித்தார் சந்திரன். சத்திரிய தர்மத்தை பற்றி பிரம்மதேவருக்கே உபதேசம் செய்ததால் கோபமடைந்த பிரம்மதேவர் சந்திரனை பாவியாகப் போகும்படி சாபமிட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த சந்திரன், அடைக்கலம் என்று என்னிடம் வந்த தாராதேவிக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டியது சத்திரியனான தன் கடமை என்பதை வலியுறுத்தினார். இதனால் கோபம் தணிந்த பிரம்மதேவரும் சந்திரன் மீதுள்ள உண்மையை அறிந்து சாபத்திற்கான பரிகாரத்தினை கூறினார். பிரம்மதேவர் சந்திரனிடம், நான் வழங்கிய சாபம் விலக வேண்டுமாயின் தாராதேவியை குருவுடன் இணைத்து வைக்க வேண்டும். குருவின் கனிந்த பார்வையால் மட்டுமே நான் இட்ட சாபம் விலகும் என்று கூறினார். எனவே சந்திரன் போரை நிறுத்திவிட்டு சிவபெருமானிடம்தான் செய்த தவறை மன்னிக்க வேண்டும் என வேண்டினார். தன் தவறை உணர்ந்த சந்திரனை சிவபெருமானும் மன்னித்தார். பின்னர் சந்திரன் தாராதேவிக்கு தகுந்த அறிவுரைகளை கூறி குருதேவருடன் இணைத்து வைத்தார். குருதேவரும் நடந்த அனைத்து விஷயங்களையும் மறந்து தாராதேவியை ஏற்றுக்கொண்டார். பின்னர் சந்திரனின் சாபம் நீங்க குருதேவரும் அருள் புரிந்தார். தாராதேவி கருவுற்றாள். தான் கருவுற்றதற்கு காரணம் சந்திரன் என தன் கணவரான குருதேவரிடம் கூறினார். பின் தாராதேவி ஒரு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்தாள். அந்த குழந்தையை தாராதேவியுடன் வளர விரும்பாத குருதேவர் சந்திரனை அழைத்து அந்த குழந்தையை சந்திரனிடமே ஒப்படைத்தார். குழந்தையை பெற்றுக்கொண்ட சந்திரனும் தன் 27 தேவிமார்களையும் அழைத்து அந்த குழந்தையை தன் குழந்தை போல் வளர்க்கச் சொல்கிறார். பின்பு அந்த குழந்தைக்கு புதன் என பெயர் சூட்டினார்.
சந்திரன் கூறிய வார்த்தைகளை மதித்து 27 தேவிமார்களில் கார்த்திகை, ரோகிணி தேவிமார்கள் மட்டும் புதனை நன்றாக அன்புடன் வளர்த்தார்கள். இதில் கார்த்திகையை விட ரோகிணியே அதிக பாசத்துடன் புதனை வளர்த்தார். அதனால் சந்திரன் அந்த 2 தேவிமார்களிடம் மட்டும் அதிக அன்பையும் நேரத்தையும் செலவிட்டார். மற்ற தேவிமார்களை சந்திரன் அலட்சியம் செய்தார். இதனால் கோபமடைந்த 25 தேவிமார்கள் தங்கள் தந்தையான தட்ச பிரஜாபதியிடம் சென்று இங்கு நடந்தவற்றை கூறி சந்திரன் தங்களுடன் அன்புடனும் நேசத்துடனும் நடந்து கொள்ளச் சொல்ல வேண்டும் என்று கூறுகிறார்கள். தன் மகள்கள் கூறியதைக் கேட்டு தட்ச பிரஜாபதி கோபம் கொண்டு சந்திரனை அழைத்து நடந்தவற்றை எதையும் கேட்காமல் தன் மகள்கள் கூறியதைக் கேட்டு சந்திரனுக்கு சாபமிட்டார். தன் மகள்களை கவரக் காரணமாக இருந்த கலைகள், அதாவது சந்திரனின் அழகு 15 நாட்களில் தேய்ந்து போகும்படி சாபமிடுகிறார். சந்திரன் பல வரங்கள் பெற்றவராயினும் பல ஆயிரம் ஆண்டுகள் கடும் தவம் இருந்து சிவபெருமானிடம் பல வரங்கள் மற்றும் அரிய சக்திகளை பெற்றவர் தட்ச பிரஜாபதி. எனவே அவரின் சாபத்தை தடுத்து நிறுத்தும் சக்தி தனக்கில்லை என்பதை உணர்ந்தார் சந்திரன். சந்திரன் தேவேந்திரனிடம் நடந்த அனைத்து நிகழ்வுகள் மற்றும் தான் பெற்ற சாபத்தைப் பற்றியும் அந்த சாபத்தில் இருந்து நிவர்த்தி பெறுவதற்கான வழியை கூறுமாறும் வேண்டினார். எனவே தேவேந்திரன் சந்திரனின் பல தவறுகளை எடுத்துரைக்கிறார். நீ தேவையில்லாமல் பல தவறுகள் மற்றும் சாபங்களையும் பெற்றுவிட்டாய். குருபத்னியான தாராதேவியால் சிவபெருமானை எதிர்த்தாய். அதை தடுக்க வந்த பிரம்மதேவரை அலட்சியம் செய்து அவரிடம் சாபம் பெற்றாய். பின் உன் பிறவியின் அவசியத்தை உணர்ந்த பிரம்மதேவரும் சாப விமோசனம் அளித்தார். தற்போதோ நீ உன் மாமனாரும் கடும் தவம் செய்து பல வரம் பெற்ற தட்ச பிரஜாபதியிடமும் சாபத்தை பெற்றுள்ளாய். அவருக்கு அளித்த வாக்குறுதியை மீறி நடந்ததால் அதிருப்தியடைந்த தட்ச பிரஜாபதியின் சாபம் உன்னை கடுமையாக தாக்கியுள்ளது. இதுவரையில் படைப்புக் கடவுளும் தட்ச பிரஜாபதியின் தந்தையான பிரம்மதேவரே உனக்கு பல உதவிகளை செய்துள்ளார். எனவே அவரை சரணடைவதுதான் உனக்கு சரியாக இருக்கும் என தேவேந்திரன் சந்திரனிடம் கூறுகிறார். சந்திரனும் தேவேந்திரன் வழங்கிய ஆலோசனைப்படி பிரம்மதேவரை சந்திக்கச் செல்கிறார். பிரம்மதேவரை சந்தித்த சந்திரன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார். சந்திரன் கூறியதைக் கேட்ட பிரம்மதேவர், நீ பெற்ற மகனை அன்புடன் வளர்க்க வேண்டும் என எண்ணியது சரியே. ஆயினும் என் மகனான தட்ச பிரஜாபதி உண்மையை உணராமல் உனக்கு சாபமளித்து விட்டான். தட்ச பிரஜாபதி என் மகன்தான். ஆனாலும் அவன் கடும் தவம் புரிந்து பல வரங்களை பெற்றுவிட்டான். அழியா வரம் பெற்றுள்ளோம் என்னும் செருக்கிலும் கர்வத்துடனும் பேரரசனாக ஆட்சி புரிந்து வருகிறான். அதிகார எண்ணங்களினால் என் வார்த்தைகளையும் அவன் அலட்சியம் செய்து விடுவான்.
அவனிடம் சென்று காலத்தை விரயம் செய்வதைக் காட்டிலும் சிவபெருமானிடம் சென்று சரணடைவதே நல்லது. மேலும் அவர் உன் பிறவியின் அவசியத்தையும் உணர்ந்தவர். உன் சாபம் நீங்க ஏதேனும் உபாயம் மேற்கொண்டு உனக்கு நல்வழி காட்டுவார். ஆகவே அவரை சரணடைவதே உனக்கு சிறப்பு என்று பிரம்மதேவரும் ஆலோசனை கூறினார். பிரம்மதேவரின் அறிவுரைப்படியும் வேறு வழியும் இல்லாமையால் சிவபெருமானை காண கைலாயம் செல்கிறார் சந்திரன். கைலாயத்திற்கு சென்ற சந்திரன் நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் சிவபெருமானிடம் கூறினார். எதிரிக்கும் அருளும் விருப்பு வெறுப்பு இல்லாத சிவபெருமானும் சந்திரன் மீதுள்ள உண்மையை அறிந்து அவருக்கு சாப விமோச்சனம் அளித்தார். சந்திரன் தன்னை எதிர்த்து போர் செய்தாலும் சந்திரனின் பிறப்பின் ரகசியம் அறிந்த சிவபெருமான் சந்திரனின் மீதிருந்த ஒரு கலையை தன் முடியில் சூட்டிக் கொண்டார். சிவபெருமான் கட்டிக்கொண்ட அந்த ஒரு கலை மட்டும் என்றும் அழியாமல் நிலைத்து நிற்கும் என கூறுகிறார். என்னுடைய அருளால் 15 நாட்களில் வளர்ந்து பூரண சந்திரனாகவும், தட்ச பிரஜாபதியின் சாபத்தால் அடுத்த 15 நாட்களில் தேய்ந்து இந்த ஒரு கலை அழியாமல் மீண்டும் வளர்வதும் தேய்வதுமாக இருப்பாய் என சிவபெருமான் அருள் புரிந்தார். மேலும் நீ மனோதைரியத்துடன் என்னுடன் தயங்காமல் போர் புரிந்தாய். அதனால் மனித இனத்தின் மனோநிலையை கட்டுப்படுத்துபவனாகவும் இருப்பாய் என்று அருள் புரிந்தார். சந்திரனின் ஒரு கலையை தனது சிரசில் சூட்டி சோமேஸ்வரராக காட்சியளித்தார் சிவபெருமான். பின்பு சந்திரன் அனைவருக்கும் வேதமின்றி அருள் பாவிக்கும் சிவபெருமானே தங்களின் இந்த ரூபத்தைக் கண்டு வழிபடுவோர் தங்கள் வாழ்நாளில் செய்த பாவங்களை போக்கி அருள் பாவிக்க வேண்டும் என்று வேண்டினார். அவ்விதமே சிவபெருமானும் அருள் பாவித்தார். மனதில் உள்ள துன்பங்களை போக்கும் மகாகாளேசரின் மகிமைகள் அனைத்து உயிர்களுக்கும் மோட்சமளிக்கும் தன்மை கொண்ட ஷிபிரா நதிக்கரையில் அவந்திகாபுரி என்ற ஊர் உள்ளது. அங்கு சிவ சிந்தனைகளுடன் சிவபெருமானின் திருநாமத்தை எப்போதும் உச்சரித்துக் கொண்டிருக்கும் வேதப்பிரியன் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் சிவபெருமானின் மீது இடையூறாத பக்தியும் அன்பும் கொண்டிருந்தார். வேதப்பிரியருக்கு 4 புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்கள் தேவப்பிரியன், மேதன், சுவிரதன் மற்றும் தருமவாதி ஆவார்கள். இவர்கள் பொருட்சேர்க்கை மீது எவ்விதமான பற்றும் இன்றி தந்தையைப் போன்று சிவபூஜை செய்து வந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த கிராமத்தில் அறநெறிகளைப் பற்றி எடுத்துரைத்த அவர்களது தந்தையை விட அறநெறிகளைப் பற்றி எடுத்துரைப்பதில் பிரகாசமான ஆதவனைப் போன்று சிறந்து விளங்கினார்கள். கிராமத்தில் இவர்கள் செய்த அறச்செயல்களால் அனைவரும் இன்பமுற்று வாழ்ந்து வந்தார்கள். தூஷ்ணன் என்னும் அரக்கன் பிரம்மதேவரை நோக்கி கடுந்தவம் இருந்தார்.
அவருடைய தவத்தில் மனம் மகிழ்ந்த பிரம்மதேவர் அளவில்லா பராக்கிரமம் கொண்ட வீரனாக விளங்கக்கூடிய ஆற்றலை வரமாக அளித்தார். தான் நினைத்த வரத்தை பெற்ற தூஷணன் ரத்தினமாலா என்ற பகுதியை ஆண்டு வந்தான். பிரம்மதேவரிடம் பெற்ற வரத்தால் தன்னை வெல்ல எவரும் இல்லை என்ற ஆணவம் கொண்டு தன்னுடைய அரசாட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வாழ்ந்து வந்த முனிவர்களுக்கு பலவிதமான இடையூறுகளை ஏற்படுத்தி வந்தான். பல காலம் தவமிருந்து பெற்ற சக்தியால் தன்னை விட வலிமை குன்றியவர்களை தாக்கி அறவழியில் சென்றவர்களை அதர்ம வழிக்கு இழுத்துச் சென்றான். இறைவனை வழிபடுவோர்களையும் ஆன்மீக எண்ணம் கொண்ட பெரியோர்களையும் முனிவர்களையும் தன்னுடைய வலிமையால் துன்புறுத்தி வந்தான். தனது அரசாட்சி மட்டுமல்லாமல் மற்ற பட்டினம் மீதும் அவனது செயல்கள் தொடர்ந்து வந்தன. தூஷ்ணன் செயலை எதிர்த்து அவனிடம் போர் தொடுத்த தேவர்கள் மற்றும் அரசர்கள் அனைவரையும் வெற்றி கொண்டான். தனது அரசாட்சியின் அருகில் உள்ள அவந்திகாபுரியை தனது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்தான் தூஷணன். பின்பு அங்குள்ள மக்கள் மற்றும் வேதம் ஓதும் முனிவர்கள் என அனைவரிடமும் நீங்கள் உயிருடன் வாழ வேண்டும் என எண்ணினால் சிவனுக்கு பூஜை மற்றும் மந்திர உச்சாடனம் போன்றவற்றை தவிர்த்து இருப்பது நல்லதாகவும் என கூறினான். பின்பு தனது கட்டளையை தனது சேனைகள் மற்றும் மந்திரிகள் மூலம் அனைவருக்கும் அறிவிக்கச் செய்தான். அவந்திகாபுரியில் தூஷணன் கட்டளையால் கலக்கம் அடைந்த மக்கள், முனிவர்கள் வேதப்பிரியனின் புதல்வர்களிடம் சென்று முறையிட்டார்கள். வேதப்பிரியனின் புதல்வர்கள் எங்களிடம் அவர்களை எதிர்த்து அழிக்கும் சக்தி இல்லை என்று கூறினார்கள். பின் நம்மை படைத்து காத்து வரும் சிவபெருமான் மீது நம்பிக்கை கொண்டு நமக்கு இறைவன் அளித்த கர்மாக்களை செய்து வருவோம் என்று கூறினார்கள். நம்மை அரக்கனிடமிருந்து காப்பாற்றுவது அவரின் கடமையாகவும் என்று வேதப்பிரியனின் புதல்வர்கள் கூறினார்கள். வேதப்பிரியனின் புதல்வர்கள் தன்னை காண வந்த அனைவரையும் சிவபூஜையில் இணைத்துக் கொண்டு அங்கு சிவலிங்கம் செய்வதற்காக மண் தோண்டி எடுத்து வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார்கள். அவந்திகாபுரியில் வேதப்பிரியனின் புத்திரர்களுடன் முனிவர்கள் அனைவரும் இணைந்து பூஜையும் வழிபாடும் செய்து வருவதை அறிந்த தூஷணன், நான் இட்ட ஆணையை மதிக்காமல் சிவனுக்கு வழிபாடு செய்கிறார்களா? இதுவே அவர்களின் கடைசி வழிபாடாக அமையட்டும் எனக் கூறி ஒரு பெரிய அசுர சேனையுடன் அவந்திகாபுரியை அடைந்தான். தூஷ்ணன் நகரில் நுழைந்ததும் தனது கண்களில் கண்டதையெல்லாம் அழித்துக் கொண்டிருந்தான். பின்பு மக்களும் முனிவரும் இணைந்து பூஜை செய்யும் இடத்தை அடைந்த தூஷணன் கார்மேகம் சூழ்ந்த மேகத்தில் அச்சத்தை தோற்றுவிக்கும் இடியைப் போன்ற மாபெரும் முழக்கத்துடன் அவ்விடத்தை நெருங்கினான். அவனைக் கண்டதும் என்ன செய்வதென்று புரியாமல் இருந்தனர் அங்கிருந்தவர்கள்.
அசுரனைக் கண்டு யாரும் பயம் கொள்ள வேண்டாம். இறைவனின் திருநாமத்தை உச்சரிக்க அனைத்தும் அகன்று போகும் எனக் கூறி அரக்கனான தூஷணனின் கோபத்தை அலட்சியம் செய்தார்கள். இதனால் மிகுந்த கோபம் கொண்ட தூஷணன் தனது சேனைகளுக்கு இவர்கள் அனைவரையும் அழித்து விடுமாறு ஆணை பிறப்பித்தான். அசுர வீரர்கள் அனைவரும் அவர்களை தாக்க நெருங்கிக் கொண்டிருந்த கணத்தில் சிவலிங்கம் செய்வதற்காக தோண்டப்பட்ட இடத்தில் நீர் நிரம்பி சிறு குளமாக இருந்தது. அதிலிருந்து ஒரு மாபெரும் முழக்கத்துடன் மிகுந்த ஆவேசமாக சிவபெருமான் உதயமானார். சிவபெருமானைக் கண்டதும் என்ன செய்வதென்று புரியாமல் நின்ற அசுர வீரர்கள் அவரையும் தாக்க முற்பட்டனர். அவர்களுடன் தூஷணனும் இணைந்து போர் புரிந்தான். ஆனால் சிவபெருமான் அவர்கள் அனைவரையும் அழித்தார். சூரிய ஒளியால் புத்துணர்ச்சி பெற்று மலரும் சூரியகாந்தி மலரைப் போன்று அங்கு கூடியிருந்த மக்களும் முனிவர்களும் அனைவரும் புத்துணர்ச்சி பெற்று மகிழ்ச்சி அடைந்தனர். அங்கிருந்த அனைவரும் சிவபெருமானை பலவாறாக துதித்துப் போற்றினார்கள். அவர்களின் பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் வேண்டிய வரத்தினை கேட்பீர்களாக என்றார். அவர்கள் அனைவரும் தாங்கள் இங்கு எழுந்தருளி தங்களை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்க்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அவர்களின் விருப்பப்படியே அந்த நீர் நிரம்பிய குளத்தில் மூர்த்தியாக எழுந்தருளி மகாகாளேஸ்வரர் என்னும் திருநாமத்தோடு அருள் பாவித்து வருகின்றார். மகாகாளேஸ்வரரை வணங்கி வர துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் மலரும். எண்ணிய காரியங்களில் உள்ள தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். எல்லா இடங்களுக்கும் எந்த வகையான காலகட்டத்திலும் பயணம் செய்யக்கூடிய நாரத முனிவர் விந்திய மலையில் சிவதரிசனம் செய்து கொண்டிருந்த போது அப்பகுதியை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த விந்திய மன்னனான கிரிராஜன் திரிலோக சஞ்சாரியான நாரதரை கண்டார். விந்திய நாட்டு மன்னன் நாரதரை தனது அரசபைக்கு வரவேற்று அவரை உபசரித்து ஆசி பெற்றுக் கொண்டார். பின்பு அரியணையில் அமர்ந்து பல செயல்களைப் பற்றியும் உலகில் உள்ள இன்பங்களைப் பற்றியும் உரையாடிக் கொண்டிருந்தனர். இவர்களுக்கு இடையே நடைபெற்ற உரையாடலின் போது விந்திய மன்னனான கிரிராஜன்தான் உலகிலுள்ள எல்லா வகையான இன்பங்களையும் கண்டு அனுபவித்து உள்ளேன். எனக்கு எவ்விதமான மனக்குறைவும் இல்லை என்று கூறினார். மன்னன் இவ்வாறு கூறியது சந்நியாசியான தன்னை இகழ்ச்சி செய்வதாக எண்ணினார் நாரதர். கலகத்தில் விருப்பம் கொண்ட தன்னை இகழ்ச்சி செய்த மன்னனை மானபங்கம் செய்ய எண்ணினார் நாரதர். அதற்கான காலமும் வந்தது. நாரதர் புறப்பட எழுந்தபோது தன்னை ஆசிர்வதிக்க வேண்டிய கிரிராஜனுக்கு ஆசி வழங்கிய போது பெருமூச்சை விட்டு எழுப்பினார். நாரதரின் பெருமூச்சைக் கண்ட கிரிராஜன் நாரதரை நோக்கி, முனிவரே, தங்களின் இந்த பெருமூச்சிற்கு என்ன காரணம்? நான் ஏதாவது தவறு இழைத்து விட்டேனா என்று கேட்டார். அதற்கு நாரதர், கிரிராஜனே, உன்னிடம் தேவைக்கு அதிகமாக எல்லாமே இருக்கின்றன என்றார். மேலும் அவர் மேருமலையின் சிகரங்களைக் கண்டு மேருமலையானது உன் விந்திய மலையை விட பெரியதாகவும் அனைத்து தேவர்களாலும் மதிக்கப்பட்டு அவர்களால் வசிக்கத்தக்க இடமாகவும் என்ன ஒரு உயரிய சிறப்பை பெற்றுள்ளது என்று கூறினார்.
நாரதரின் இந்த உரையாடல் கிரிராஜனின் மனதில் ஒரு விதமான சங்கடத்தை தோற்றுவித்தது. இருப்பினும் நாரத முனிவரிடம் எதையும் காட்டாமல் அமைதி காத்தார். இதுவரை மன்னனின் முகத்தில் காணப்பட்ட உற்சாகமானது தான் கூறிய பதிலால் காணப்படவில்லையே என்பதை உணர்ந்த நாரதர் நான் புறப்படுகிறேன் என்று கூறி அவ்விடம் விட்டு மறைந்தார். நாரதர் சென்ற பின்பு மேருமலையின் உயரத்தைக் காட்டிலும் தன்னுடைய சிகரமான விந்திய மலையானது உயர்வானதாக இருக்க வேண்டும் என எண்ணினார் விந்திய மன்னனான கிரிராஜன். பின்பு சிவபெருமானுக்கு பக்தியோடு பூஜை செய்து வந்தார். சிவபெருமானை மனதில் எண்ணி 6 மாதங்கள் தானிருந்த இடத்தை விட்டு நகராது, அதாவது அசையாது இருந்து சிவலிங்க பூஜை செய்து வந்தார் கிரிராஜன். கிரிராஜனின் பக்தியால் மகிழ்ச்சியுற்ற சிவபெருமான் கிரிராஜனுக்கு காட்சியளிக்க உதயமானார். பல காலம் தவமிருந்து காண கிடைக்காத திவ்ய சொரூபமாய் மங்கள உருவம் கொண்டு காட்சியளித்தார் சிவபெருமான். சிவபெருமானைக் கண்ட தன்னுடைய கண்கள் காண்பது உண்மையா என்னும் அளவில் கிரிராஜன் சிவபெருமானை வணங்கி நின்றார். அவ்வேளையில் சிவபெருமான் கிரிராஜனை நோக்கி, உன்னுடைய பக்தியால் யாம் மனம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். சிவபெருமானைக் கண்ட மகிழ்ச்சியில் சர்வங்களை உள்ளடக்கிய சர்வேஸ்வரா, இவ்வுலகில் அனைத்திலும் இருக்கும் பரம்பொருளே, இந்த விந்திய மலையானது மேரு மலையைக் காட்டிலும் உயரமாக வளரும் சக்தியை தாங்கள் அளிக்க வேண்டும் என்று வேண்டினார் கிரிராஜன். அதை கேட்ட சிவபெருமான் கிரிராஜன் வேண்டிய வரத்தினை கொடுப்பதற்கு முன் கிரிராஜன் வேண்டிய வரத்தினால் உலகில் உள்ள உயிர்களுக்கு தீங்கு விளையும் என்பதை உணர்ந்தார். இருப்பினும் கிரிராஜன் செய்த பூஜைக்கான பலனை அளிக்காமல் இருப்பது உசிதம் ஆகாது என்று எண்ணினார். எனவே கிரிராஜன் வேண்டிய வரத்தினை ஒரு மறைப்பொருள் சார்ந்த கட்டுப்பாட்டுடன் அளித்தார். அதாவது சிவபெருமான் கிரிராஜன் வேண்டிய வரத்தினை அவ்விதமே அளித்தார். ஆனால் நீ பெற்ற இந்த வரத்தினால் ஏதேனும் தீங்கு ஏற்படுமாயின் என்னுடைய அடியாரால் இந்த பெரிய உருவம் கொண்ட மழையானது மீண்டும் சிறியதாக அடங்கும் என்று கூறினார். சிவபெருமான் கிரிராஜனுக்கு வேண்டிய வரத்தினை அளித்துக் கொண்டிருந்த அவ்வேளையில் தேவர்களும் முனிவர்களும் அவ்விடம் வந்து சர்வேஸ்வரனிடம் விந்திய மலையில் தாங்கள் எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர். எம்பெருமானும் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்கி கிரிராஜன் உருவாக்கிய ஓங்கார யந்திரத்தில் சுயம்பு லிங்கமாகவும் கிரிராஜன் பூஜித்த லிங்கத்தில் பார்த்திவ மூர்த்தியாகவும் தோன்றினார். இவ்விதம் உருவான மூர்த்தம் லிங்கம் ஓங்காரேஸ்வரர் மற்றும் அமரேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு பக்தர்கள் அனைவராலும் வழங்கப்படுகின்றது. தேவர்கள் அனைவரும் மூர்த்தங்களை வணங்கி பல வரங்களை பெற்றனர். ஓங்காரேஸ்வரரின் ஜோதி லிங்கத்தை வழிபட மனதில் உள்ள கவலைகள் யாவும் அகன்று தெளிவு பிறக்கும்.
கேதாரீஸ்வரரின் மகிமைகள். பிரம்மதேவரின் புதல்வர்களில் ஒருவரான ஸ்வயம்பு மனுவின் புதல்வன் பிரியவிரதன் ஆவார். பிரியவிரதனுக்கு 7 பிள்ளைகள் இருந்தார்கள். பிரியவிரதன் தான் உயிருடன் இருக்கும் போதே தனது புத்திரர்களுக்கு தனது ராஜ்யத்தை சரிசமமாக பிரித்துக் கொடுக்க வேண்டும் என்று எண்ணினார். பிறகு தன்னுடைய ரதத்தில் ஏறி மேருமலையை 7 முறைகள் வலம் வந்து மலையை 7 தீவுகளாக பிரித்தார். அந்த தீவுகளைப் போலவே 7 சமுத்திரங்களும் உருவாகின. பின்னர் அவர் தன் புத்திரர்களை அழைத்து ஒவ்வொருவருக்கும் தனித்தனி தீவாக பிரித்துக் கொடுத்தார். சிறிது காலத்திற்குப் பின் பிரியவிரதன் உயர் பதவியை அடைந்தார். தனது புத்திரர்களில் மூத்தவரான ஆக்னீத்திரனுக்கு ஜம்புத்தீவை அளித்தார். ஜம்புத்தீவை பெற்றுக்கொண்ட அவர் பலகாலம் புகழோடு ஆட்சி செய்து வந்தார். அவருக்குப் பின் அவருடைய புதல்வனான நாபி அரசனாக முடிசூட்டி ஆட்சி செய்து வந்தார். அவருக்கு ரிஷபன் முதலாக 9 புத்திரர்கள் பிறந்தனர். ரிஷபனுக்கு பரதன் முதலான 100 புத்திரர்கள் பிறந்தார்கள். ரிஷபனுக்கு பிறந்த புதல்வர்களில் பரதன் மட்டுமே அரசனாக அரியணை ஏறி ஆட்சி செய்து வந்தார். ரிஷபன் மற்றும் அவருடன் இருந்த சகோதரர்கள் ஞான மார்க்கத்தில் மகா ஞானிகளாக திகழ்ந்தார்கள். அவர்கள் ஜனக மகாராஜனுக்கு ஞான உபதேசம் செய்து 81 புதல்வர்களை பெற்றார்கள். அவர்கள் அனைவரும் வீரத்திற்கு பாத்திரமான சத்திரிய வழிமுறைகளின்படி வாழ்ந்து நடந்து கொண்டிருந்தார்கள். ரிஷபன் முதலான அவர்களின் சகோதரர்கள் ஜம்புத்தீவு முதலான தனது அரசாட்சிக்கு உட்பட்ட அனைத்து தீவுகளையும் இணைத்து 9 கண்டங்களாக பிரித்து தங்களது புதல்வர்கள் அனைவருக்கும் கொடுத்தார்கள். அவை அனைத்திற்கும் ஒரே சக்கரவர்த்தியாக பரதனை நியமித்தார்கள். பரதன் ஆண்டு வந்த கண்டமே பரத கண்டம் என்று அழைக்கப்பட்டது. மற்ற எல்லா கண்டங்களையும் விட பரத கண்டமே சிறந்த கண்டமாகவும் உயர்ந்த கண்டமாகவும் விளங்கியது. நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருப்பது பரத கண்டமே ஆகும். பரத கண்டத்தில் பதரிகாசிரமத்தில் திருமால் உலக நன்மைக்காக நரநாராயணர்களாக வந்து அவதரித்தார். அப்பொழுது நரநாராயணர்கள் சிவபெருமானின் அருளையும் ஆசியையும் பெறுவதற்காக மண்ணால் ஆன சிவலிங்கம் ஒன்றை வடிவமைத்து மனதில் எம்பெருமானை நினைத்து மிகுந்த பக்தியுடன் பூஜை செய்து வந்தனர். நரநாராயணர்கள் என்பவர்கள் பகவான் திருமால் இந்த பூவுலகில் எடுத்த அவதாரங்களில் ஒன்றாகும். நரநாராயணர் அவதாரம் என்பது இரட்டை அவதாரம். உலகில் தவத்தின் மூலம் இறைத்தன்மையை அடைய இயலும் என உணர்த்துவதற்காக எடுத்த அவதாரம் நரநாராயணர் அவதாரமாகும். நர என்பது மனித குணத்தையும் நாராயணர் என்பது இறைத்தன்மையையும் குறிப்பதாகும். நரநாராயணன் என்பது மனித குணமும் இறைத்தன்மையையும் இணைந்த சக்தியை உணர்த்துகின்றது.
தவ சீலர்களாக வாழ்ந்து வந்த நரநாராயணர்களின் பூஜைக்கு மனம் மகிழ்ந்த சிவபெருமான் அவர்களுக்கு காட்சியளித்தார். சிவபெருமான் அவர்களை நோக்கி, நீங்கள் செய்த பூஜையால் யாம் மனம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தினை கேட்பீர்களாக என்று கூறினார். எம்பெருமானின் திருவுருவத்தைக் கண்ட இருவரும் அகிலத்தில் தங்களை விட மிகுந்த மகிழ்ச்சி கொண்டவர்கள் யாருமில்லை என்று எண்ணினர். பின்பு அவர்கள் எம்பெருமானான சிவபெருமானை வணங்கி, பிரபுவே, எங்களுக்கு கிடைத்த இந்த மகிழ்ச்சியானது உலகில் பிறந்த அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும், எங்களுக்கு காட்சியளித்தது போல் தாங்கள் இங்கு எழுந்தருள வேண்டும் என்று வேண்டினார்கள். எம்பெருமானும் அவர்களின் வேண்டுதலுக்கிணங்க இமயமலையில் எப்பொழுதும் எல்லா காலகட்டத்திலும் பனியால் மூடப்பட்டிருக்கும் இடத்தில் கேதாரீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளி காட்சியளித்தார். கேதாரீஸ்வரரை பக்தியோடு பூஜித்து வருபவர்களுக்கு பாவ கர்மாக்கள் அனைத்தும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். பதரிகாசிரமத்திற்கு சென்று கேதாரீஸ்வரரை தரிசித்து வழிபடுபவர்கள் வாழ்வில் முழு நிறைவு பெற்று பிறவா நிலையை அடைவார்கள்.